எப்படி க்ளீன் பண்ணி பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு பொதுவாக நம்ம மண் அகல்கள்லாம் நிறையா ஏற்றிருப்போம். அது எல்லாம் அப்படியே கவரில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரே ஸ்மெல் அடித்து ஒரு மாதிரி பூசணம் பிடிச்சி போகும். பொதுவாக கார்த்திகை மாதம் நல்லா மழை வரும். அந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி அதை காய வைக்க முடியாது, வெயில் இருக்காது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா கார்த்திகை தீபம் அப்போ நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதே இல்லை. எடுத்தோமா டக்கு டக்குன்னு விளக்கு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏற்றின அகல்களில் இருக்க திரியெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் துணி வச்சு அல்லது டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமான பக்கெட்டில் விம் லிக்விட் அல்லது சர்ஃப் போட்டு ஹீட்டரில் நல்லா சுட சுட தண்ணி பிடிச்சிக்கோங்க. அப்புறம் அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தொடச்சி வச்ச விளக்கெல்லாம் அந்த சுடு தண்ணியில் நல்லா முழுகிற அளவுக்கு எல்லாத்தையும் போட்டுருங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கட்டும். விம் லிக்விடும் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. நல்லா சூடு ஆறின பிறகு இது போல் நல்லா கையை விட்டு